பல்லவரம் வேர்ல்ஸ் பல்கலைக்கழகத்தில் திரைப்பட கலாச்சார கொண்டாட்டம் வெற்றிமாறன் வேர்ல்ஸ் இணைந்து வட சென்னை இரண்டு தயாரிப்பு அறிவிப்பு பல்லவரம் வேர்ல்ஸ் பல்கலைக்கழகத்தில் இயக்குனர் வெற்றிமாறன் மற்றும் வேர்ல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து திரைப்பட கலாச்சாரம் குறித்த சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது நிகழ்ச்சியை பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார் இதில் முன்னாள் மேயர் சைதை துரைசாமி நடிகர் சத்யராஜ் இயக்குனர் அமீர் தயாரிப்பாளர் தனஞ்சயன் நடிகை ரேகா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களின் தமிழ் சினிமா பங்களிப்பை போற்றினர் சிறந்த புகைப்பட கலைஞர்களுக்கு ரூபாய் ரூபாய் முதல் லட்சம் வரை காசோலைகள் வழங்கப்பட்டன பல திரைப்பட கலைஞர்கள் தயாரிப்பாளர்கள் மாணவர்கள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேர்ஸ் பல்கலைக்கழக நிறுவனர் ஐசரி கணேஷ் இயக்குனர் வெற்றி மாறனின் சர்வதேச திரைப்பட மற்றும் கலாச்சார நிறுவனமும் வேர்ல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனலும் இணைந்து வட சென்னை இரண்டு திரைப்படத்தை தயாரிக்க உள்ளதாக அறிவித்தார் மேலும் புதிய WORLD'S மியூசிக்கல்ஸ் நிறுவனம் மூலம் சிறந்த பாடல்களையும் வெளியிட உள்ளதாகவும் தெரிவித்தார் अरे ये कितना ये कितना बड़े बॉक्स ऑफिस आयर हो रही हैं। एल्ला ने ये पति बेस्ट आर्म पिचा। अम्बला पति बेस्ट आर्म पिचा है अपना नाराज़ा। अब रेका पति बेस्ट आर्म पिचा है अपना नाराज़। चेंगी आर्डोमिंग। He's not just a filmmaker. He's an icon.

கொண்டாட்டத்தை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம் இந்த இனிய விழாவிற்கு இயக்குனர் அமீர் அவர்களும் புரட்சி நடிகர் சத்யராஜ் அவர்களும் கடலோர கவிஞர் கதாநாயகி ரேகா அவர்களும் இங்கே வருகை தந்து இன்றைய எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இந்த இந்த விழாவை இருக்கிறோம் இந்த விழா தொடர்ந்து ஐந்து நாட்கள் இதே சிவாலயா அரங்கத்திலே நடைபெற இருக்கிறது தினமும் இரண்டு பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய இரண்டு திரைப்படங்கள் திரையிட இருக்கிறது முதல் படமாக இன்றைய தினம் கடலோர கவிதைகள் திரையிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது மதியம் ஒரு திரைப்படம் அப்படி தொடர்ந்து ஐந்து நாட்கள் பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய பத்து படங்கள் இங்கே திரையிடப்பட இருக்கிறது சென்ற வருடம் பாலு மகேந்திரா சார் அவர்களுடைய இதை அவருடைய இயக்குனர் இதுவை கொண்டாடினோம் அதுவும் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் தான் நடைபெற்றது அதற்கு இசை ஞானி இளையராஜா அவர்கள் வந்து சிறப்பித்தார் இன்றைய தினம் இன்னும் நிறைய கலைஞர்கள் எல்லாம் இந்த ஐந்து நாட்களும் இங்கே தர இருக்கிறார்கள் நம்முடைய வேல்ஸ் பல்கலைக்கழகம் மட்டுமல்ல அருகில் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் உள்ள விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய மாணவர்கள் எல்லாரும் இங்கே கலந்து கொண்டு இருக்கிறார்கள் இல்ல அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது ஏன்னா இப்ப படிக்கிற மாணவர்கள் வந்து பிளஸ் டூ முடிச்சுட்டு வந்து உடனே காலேஜ்ல சேர்ந்துடுறாங்க அவங்களுக்கு பதினாறு வயசு தான் இருக்கும் பதினாறு பதினேழு வயசு அவங்களுக்கு வந்து அவரை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இல்ல அதனால அதை வந்து நம்ம ஒரு பெருசா எடுத்துக்க கூடாது அதே வந்து ஒரு ஃபைனல் இயர் பசங்க பிஜி பசங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அவரை பற்றி நல்லா தெரியும் அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் வந்து இன்றைக்கும் இருந்துக்கிட்டு அவர் இயக்கிறது மட்டும் இல்லை இன்னைக்கு வந்து பெரிய நடிகராகவும் நடித்தும் கொண்டு இருக்கிறாரு அவருடைய இதை கொண்டாடும் போது நாங்கள்லாம் அதில் ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப இல்ல விஷுவல் கம்யூனிகேஷன் கேட்டதா சொல்லல யாரோ ஒரு மாணவர்கள் கேட்டதா சொல்லியிருக்காங்க இல்ல இல்ல விஷுவல் கம்யூனிகேஷன் மாணவர்களுக்கு நிச்சயமா சினிமாக்காக தான் அவங்க வந்து படிக்கிறாங்க அவங்களுக்கு கண்டிப்பா எல்லாரும் பத்தியும் தெரியும் யாராவது ஒரு மாணவர் கேட்டிருக்கலாம் சார் உங்களுக்கு தயாரிப்பு வளர்ச்சி ரிலீஸ் ஆகுது அது பாதிப்பு எப்போ தொடர்ந்து யாரும் சொல்லிக்கிறாங்க இல்ல இப்போ வெற்றிமாறன் சார் வந்து ஒரு படம் இப்போ இருக்கிறாரு அந்த படம் முடிஞ்ச உடனே அடுத்த படம் வந்து தனுஷ் இன்டர்நேஷனல் அது வேற காலம் இது வேற காலம் அதாவது ஸ்டுடியோல எடுத்துட்டு இருந்த மூவியை வந்து வெளியே லொகேஷன்ல எடுத்த ஒரு பாரதராஜர் இன்னைக்கும் வந்து நிறைய இயக்குநர்கள் அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் அவருடைய அவரை பார்த்து வந்த இயக்குநர்கள் தான் நான் சொல்லுவேன் ஏன் இன்னைக்கும் நிறைய பாட்டு கேட்கிற மாதிரி இருக்குங்க அது எப்படி மறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது எவ்வளவு பாடல்கள் இன்னைக்கும் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு ஏன் நான் எடுத்த ஒரு படம் வி பி கேன்னு ஒரு படம் கௌதமனை டைரக்ட் பண்ணாரு இந்த மல்லிப்பூ சாங் வந்து எவ்வளோ ஃபேமஸ் ஆகிருக்கு அதனால நிறைய படங்கள் நிறைய பாடல்கள்லாம் ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருக்கு ஏன்னா நான் இப்பதான் மியூசிக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறேன் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் வேல்ஸ் மியூசிக் இன்டர்நேஷனல் சொல்லிட்டு அதனால நிச்சயமா நல்ல பாடல்கள் வரும் என்று எதிர்பார்க்கிறேன்